அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த புதுச்சேரியில் உள்ள கோயில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதுல வாதானூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை பார்ப்போம். புதுச்சேரிக்கு மேற்க இருபது கிலோமீட்டர், திருபுவனை வடக்க ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இந்த வாதானூர் இருக்குது. முன்னொரு காலத்துல இந்த அரசனுடைய ஆட்சி காலத்துல ஒரு அரசன் ஆட்சி பண்ணும்போது அவர் முடக்குவாதம் வந்து படுத்து கிடந்தார். அப்ப பிள்ளையெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருந்துச்சு. சின்ன பிள்ளைகளா இருக்கிறதுனால பட்டம் சூட்ட முடியல. அப்படி இருக்கிறதுனால அவர் படுக்கையில இருந்துகிட்டே யோசனை சொல்லி அரசாட்சி பண்ணிட்டு இருந்தாரு. நல்ல விசுவாசமான மந்திரிகள், விசுவாசமான தளபதிகள் எல்லாம் இருந்தாங்க. அப்படி இருந்ததுனால நல்லாட்சி போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அடுத்த நாட்டுல இருக்க மன்னனுக்கு தெரிஞ்சு போச்சு, மன்னன் படுக்கையில் படுத்திருக்கான், இப்ப போர் தொடுத்தா நம்ம ஜெயிச்சிடலாம், இந்த நாட்டையும் பிடிச்சிக்கலாம்னு நினைச்சு போர் தொடுத்தான். போர் தொடுத்தா இவங்களா போர் வீரர்கள் படை வீரர்களை அதிகமாக சேர்க்காதனால முடியலை, தோத்து போயிடுவோம்னு நினைச்ச உடனே சரி மன்னரை காப்பாற்றுவோம், அவர் எங்கேயாவது ஒழிச்சு வாழ வச்சோம்னா பின்னால ஜெயிச்சு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி நோய் த சௌரியமானவன்னு வந்துருவாருன்னு நினைச்சு அவரை ஒரு பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போனாங்க. தூக்கிட்டு போனா இந்த எதிரி படை வீரர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க ஒற்றன் மூலமா. உடனே ஓடி வந்து இந்த பல்லக்கில் இருக்க அரசனை கொண்டு விடுவோம்னு வாராங்க. அதே நேரம் சுதாரிச்ச இந்த அரசனுடைய வீரன் ஒருவன் அவரை போய்கிட்டு கையிலேயே ஒரு புதர்ல தள்ளி விட்டுட்டான். தள்ளி விட்டுட்டு அவன் குதிக்க முந்தி அவன் விழுந்துட்டான் அந்த பல்லக்குள்ளேயோ. அவன் தான் மன்னன் நினைச்சு மற்ற வீரர்கள், அந்த எதிரி நாட்டு வீரர்கள் அவனை அடிச்சு கொண்டு போட்டாங்க. அவங்க போயிடுறாங்க அரசனை கொண்டாச்சுன்னு நினைச்சிட்டு. இந்த மன்னன் வந்து புதர்ல விழுந்து கிடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கை காலம் அசைக்க முடியாம நம்ம இருக்குமேன்னு கடவுளை நினைச்சுட்டே அப்படி படுத்திருக்கான். அப்படி படுத்திருக்கும் போது முதல்ல ஒரு முயல் ஓடி வந்துச்சு. முயல் ஓடி வருதே அழகா இருக்குதேன்னு அந்த நேரத்துல நினைச்சாரு. அப்படி நினைக்கையில பின்னாலேயே ஒரு கரடி வந்துருச்சு. அந்த கரடி ஐயோ கரடி வருதே நம்ம என்ன செய்ய போறோம்னு அந்த மண்ணை நினைச்சார்ல. தன்னை அவர் முடக்குவாதம் வந்துல கிடக்காரு. அந்த முடக்குவாதத்தை விட்டுட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு பார்த்தா இந்த கரடி முயலையும் பிடிக்கல, அவரையும் பிடிக்கல. ஆஹா, இங்க என்னமோ தெய்வீக சக்தி இருக்குது, அத நம்ம பார்க்கணும்னு சொல்லி மெல்ல நடந்து அரண்மனைக்கு போறாரு. அடுத்தாப்புல அவர் என்ன செஞ்சாரு, ஏது செஞ்சாரு, இந்த வாதானூர் கோயில் எப்படி வந்துச்சுன்னு அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.